கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு. மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும், மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போவான் போகின்றாரை போகாமல் காத்து, போவான் போகின்றாரை போகாமல் காத்து, போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம், கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய், பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து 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 அருளேலோர் எம் பாவாய். ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம் பாவாய்.
அன்பு நேயர்களே வணக்கம். திருப்பாவையினுடைய எட்டாவது பாட்டிலே நாம் இருக்கிறோம். இந்த எட்டுங்கிறது ரொம்ப உயர்ந்த விஷயம். மந்திரங்களிலே உயர்ந்த மந்திரத்துக்கு எட்டு எழுத்து மந்திரம், அஷ்டாட்சர மந்திரம்னு ரெண்டு பேர். அந்த மாதிரி இது எட்டாவது பாட்டு. இந்த எட்டாவது பாட்டு தான் எப்படி மந்திரங்களுக்கு ராஜாவோ அந்த மாதிரி ஆழ்வார்களிலே தலைமை ஆழ்வாராக இருக்கக்கூடிய பிரபன்ன ஜன கூடஸ்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமி நம்மாழ்வாரை நாம் திருப்பள்ளி எழுச்சி செய்வதாக அமைந்த பாசுரம் இந்த பாசுரம் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எந்த வார்த்தையை கொண்டு இந்த பாசுரத்திலே அந்த நம்மாழ்வாரை இவர்கள் சித்தரிக்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் என்னட்டு இருக்குது இல்லையா? கோது கலமுடைய அப்படின்னு சொன்னா குதூகலமுடைய, எப்பொழுதும் கிருஷ்ணானுபவத்திலே இருக்கக்கூடிய கிருஷ்ணதிஷ்ணா தத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணனையே நினைத்து கொண்டு அவனிடத்திலே ஆழங்கால் பட்டு எல்லாம் எனக்கு கண்ணனே என்று எந்த ஆழ்வார் கொஞ்சம் கூட அசையாத மனதோடு கிருஷ்ண பக்தியோடு இருந்தாரோ, அல்லது கண்ணனை போலவே ஒரு தோற்றத்தோடு இருந்தாரோ, வகுளாபரணர் என்று அவருக்கு பெயர், வகுள பூஷண பாஸ்கரன் என்று பெயர். அப்படிப்பட்ட பெயரோடு இருந்தவர். அப்படிப்பட்ட ஆழ்வார் நாலு பிரபந்தங்கள் நாலு வேதங்களுக்கு நிகராக கொடுத்த ஆழ்வாரை எழுப்புவதாக இந்த பாசுரம். கீழ்வானம் வள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோரம்பாவாய் என்பது பாசுரம். கீழ்வானம் என்கிறது கிழக்கு வானம், வெள்ளென்று வெளுத்துடுச்சின்னுட்டு அர்த்தம். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், ஒரு பிராமண பெண் ஆண்டாள். ஆனால் ஒரு ஆயர் குலத்திலே அவங்களுடைய டெக்னிக்கல் விஷயம் அவ்வளவு தெரியுது. ஒரு மாடு எப்படி எப்படி வந்து அவங்க பராமரிக்கணும், எப்படி பராமரிச்சா அந்த மாடு பால் கறக்கணும். எம்பெருமானார் கூட சொல்றாரு இது. அவரு இந்த கோ சம்ரக்ஷணம்னுட்டு கோசாலைக்கு போவாராம் ராமானுஜர். போனவன் தான் மாட்டுக்கு என்ன வியாதிங்கிறத தடவி பார்த்தே கண்டுபிடிச்சிட்டு வாரான். அது அப்படிப்பட்ட வெட்டினரி டாக்டர் கூட தெரியாதான், இதுக்கு இந்த மாட்டுக்கு என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சிட்டு வாரான். அப்படிப்பட்ட ஞானியாக இருந்தார். அதே மாதிரி இந்த ஆண்டாள் இந்த ஆயர் குலத்திலே பார்த்தோம்னா பனிப்புல் மேய்வது, சிறுவீடு பெருவீடுன்னுட்டு இருக்கு. இந்த பனிப்புல் மேய்வதுங்கிறது சிறுவீடு. எருமைகள் பால் கறத்துக்கு முன்னாடி கொஞ்சம் மேய்ச்சலை காமிக்கிறது. அந்த இருட்டில் பக்கத்துல கொஞ்சம் பனிப்புல் மேய விடுறது. பனியோட இருக்கக்கூடிய புல்லை உண்டால் அந்த எருமைகள் வந்து நல்ல பால் கறக்கும். அந்த எருமையை ஏன் சொல்றான்னா, இந்த பகவத் பக்தி நிஷ்டர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் கொஞ்சம் அசையாம இருப்பாங்க. அவங்களுக்கு நின்று நிதானமா சேவிக்கணும். இப்ப நம்ம போறோம், கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போனவுடனே என்ன பண்றோம், ஒரு ஒரு நிமிஷம் தள்ளன்னா வெளியில ஓடி வந்துடுறோம், எப்ப அந்த ஆள் சொல்வாருன்னுட்டு. அப்படி இருக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. இங்க எப்படின்னா, எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான். இந்த எருமைன்னு சொன்னதுக்கு காரணம், இவர்கள் அப்படியே அசையாமல் பக்தியிலே நிற்பவர்கள். அதனால அந்த எருமையை தூக்கி இந்த இடத்துல போட்டாங்க. அது கொஞ்சம் நிதானமா தானே இருக்கும். அந்த மாதிரி இந்த பக்தர்கள் பக்தி விஷயத்திலே நிதானத்தை கடைபிடிப்பவர்கள். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். இப்போ ஒரு பெரிய டயலாக் கொடுக்குறான். அந்த பொண்ணு ஏந்திரிச்சு வந்து, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, உங்களுக்கு எவ்வளவு ஒரு பெரிய மன அழுத்தம் இருக்கும், சேர்ந்து தானே போகணும்னு சொன்னான், ஆனால் விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அவ சொல்றா, அட பைத்தியக்காரி, விட்டுட்டு போகல, அவ்வளோ கோஷ்டி ஏதாவது ஒரு ஒரு பத்தடி தள்ளி நிற்கிது, நாங்கள் எல்லாரும் போனது வாஸ்தவம் தான், ஆனால் யாரோ ஒருத்தி உன் பேரை சொன்னான், ஐயோயோ அவ காணாம என்ன உடனே அதுக்கு மேலே ஒரு அடி கூட எடுத்து வைக்கல, அப்படியே விட்டுட்டு கோஷ்டியா போக வேண்டாம், ரெண்டு பேர் கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம், உன்னை விட்டுட்டு போயிட்டோன்னுட்டு நீ நினைக்காத. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து மேற்கொண்டு போகாதாண்டியா அவன் வைக்க மாட்டா அப்படின்னுட்டு சொல்லிட்டு அவங்களை அங்கேயே நிறுத்திட்டு உன்னை கூவுவான் வந்து நின்றோம், உன்னை கூப்பிடுறதுக்காக வந்து உன் வீட்டு வாசல்ல நிற்கிறோம். பாவாய் எழுந்திராய், பாவாய் எழுந்திராய் பாடி பறை கண்டு கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய், குற்றமில்லாத ஒரு பாவையே, கிருஷ்ண ஆனந்தத்திலே திளைக்கின்ற பாவையே, கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, ரெண்டு மல்லர்கள் சாணூர முஷ்டிகாளன்னுட்டு ரெண்டு பேரு வச்சு அடிச்சு துவைச்சு எடுத்தானே மல்லரை மாட்டிய. இவன் வந்து அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான்னுட்டு கம்சன் நினைச்சான். எப்படி நினைச்சான், முதல்ல அவன் பெரிய மல்லர்களை வச்சிருக்கிறான், அவனை ஜெயிச்சவங்க யாருமே கிடையாது. இந்த பொடி பசங்க ரெண்டு பேர் வர்றாங்க, இன்னைக்கு நல்லா வசமா மாட்டிக்கிட்டாங்க, வச்சு நசுக்கிட போறாங்கன்னு நினைச்சானா.
கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அப்படியே மாத்திக்கிட்டானாம். இந்த ரெண்டு பேரும் இவங்கிட்ட மாட்டிக்கிட்டாங்களேன்னு நினைச்சாராம். அதை எடுத்து ரொம்ப அழகா ஆண்டாள் சொல்றா, மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால். அற்புதமான வார்த்தை. பகவான் காத்துக்கிட்டு இருக்கிறாராம். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், நம்ம அவன் வந்து நம்மளை காப்பாற்ற வேண்டி இருக்கு, நம்ம போய் அவனை சேவிச்சோம்னா அவன் தப்பா நினைச்சு பாறான். நம்ம செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து செய்யறாங்க, நம்ம தானே போய் அவங்கள காப்பாற்றணும். ஆ ஆ என்று ஆராய்ந்த அருளையர் வரம்பாவாய். ஐயோ இவங்களை இவங்க வந்து அதாவது நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே நம்மளை கேட்டுறோம். ஒரு ஒரு கடனே கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, கொடுத்துடலான்னு நினைக்கிறோம். அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அதுதானே நல்லது. ஆனா சரி இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவன் ரெடியாக வச்சிருக்கிறான். நான் கடன் கொடுத்தவன் வந்துட்டான். வந்து ஏன்பா கொடுக்கலையா அப்படின்னு கேட்கும் பொழுது இவனுக்கு எனக்கு கூச்சமாக போயிடும். ஏன்னா இவன் கொடுக்காதவனாட்டம் ஆயிடுவான் இல்லையா, இவன் தன்னுடைய நாணயத்தை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இவன் போய் சேர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு அவனுக்கு கொஞ்சம் வெக்கம் வந்துடும் இல்லையா, இன்னைக்கு போய் பைசல் பண்ணிட்டு வந்துடலான்னா அவன் கேட்டுட்டானா அப்போ கேட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பான் இல்லையா. அந்த நேரம் இந்த பக்தர்கள் எல்லாம் போய் அவன் இடத்துல நின்று தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளையில் வரம்பாவை, பதற்றத்தோட ஐயோ விட்டுட்டோமே நினைச்சுக்கிட்டு நம்மளை அருள்வதற்காக வந்து விடுவான். அப்படிப்பட்ட தேவாதி தேவனை சென்று நாம் சேவிப்போம். நம்மாழ்வாரை ஆண்டாள் இதிலே துணைக்கு எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. மற்றொரு பாசுரத்திலே மற்றொரு ஆழ்வாரை எழுப்புகின்ற செய்தியோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.